எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன்.
ஆ? என்ன வண்டி என்னாச்சு? பெட்ரோல் தீர்ந்தோ? ம், நேற்றில் இரநூறுவா இட்டது. மான வண்டி கேட்டு கொடுத்தில்லைங்கி மூணு நாளை இடையில மூஞ்ச வச்சுக்கிடுவான். பெட்ரோல் மோண்டு ஊற்றியதுன்னு நினைப்பானுള്ളത്. இப்படி தான் உள்ளவனுக்கு எல்லாம் உபகாரம் செய்ய போனால் நம்ம தான் நிற்கணும்.
நேற்று ஃபோன் அடிச்சேன். ஹலோ சொல்ல மகா, என்ன?
ஹலோ இல்லை மக்காலே எங்கே இருக்க?
நான் கருங்கல்ல இருக்கேன்.
கருங்கல்லையா? இல்லை நானும் கருங்கல் தான் இருக்கேன்.
ஏன் என்ன ஆச்சு?
என் வண்டியில் பெட்ரோல் இருந்து கேட்டியா?
அப்படியா? கருங்கல்ல கரெக்டாக இதில் நிற்க?
இல்லை நான் கருங்கல் இல்லை, அந்த கருங்க முக்கில் இருக்கேன்.
ஏய், நான் என்ன வீட்டு ஃப்ரெண்டில் இறக்கி போட்டுல கருங்கல் அதில் இருக்கேன். காலத்தே வேலைக்கு போறான் ஜீவிச்ச தெரியாத பேட்டு ஜென்மங்க. ஆ ஹலோ செல்ல மகா, நான் கள்ளி கூட்டத்தில் இருக்கேன்.
ஹலோ, எங்க இருக்க? போன அவனே.
பட்ட தலை வச்சேன் கள்ளி கூட்டத்துல இருக்கேன். என்னத்த பார்த்து அப்பன கே கே யா பாத்திக்கோ அப்பக்க கே கே கூ அப்பாத்து ஆலே மகா வா.
இல்லை நீ இந்த ஒரு மாதிரிப்பட்ட வேலை வேற ஆள்கள்கிட்ட காட்டி போல என்கிட்ட காட்ட போதுனா?
நான் இல்லை காட்டுறேன் மாட்டா.
ஆ ஒரு காரியம் மட்டும் விழிச்சும்போ நீ காரியம் மட்டும் பேசணும்.
ஆ எப்ப எப்ப விളിச்ச?
சும்மா எப்பளும் தமாசு ஒரு எப்பளும் ஒருத்தன் ஒரு ஒரே மாதிரி இருக்க.
இது சூடாத காரியத்தை இல்லை. என்னத்த நான் என்ன
கருங்கல்ல நான் பெட்ரோல் தீர்ந்து விழிச்சாக்கல நீ என்ன சொன்ன?
இல்ல அம்மா மேல் சத்தியம், நான் வீட்டு முன்ன இருக்க கருங்கல்ல தான் இருந்தேன்.
அவனை எப்படி சம்பளத்தை விழிச்சானே?
சம்பளத்துக்கு நேரு ஃபோன் அடிச்சு அடிக்க இல்லை கேட்டியா?
நீ நீ விழி ஃபோன் விழி பார்க்கட்டு, நான் விழிச்சிட்டேன் எடுக்கல.
நேரா சேனல் இவன் ஒரு நம்பலாம்
இது செள்ள கிடக்குன்னு சொன்னாலும் என்ன அத்துட்டு போயிட்டு வளப்பு கிடக்கோ.
காலர் துணை கேட்டியா? தூத்துக்குடி கொத்தனார்.
ஹலோ, ஆ சம்பளம் தரலாம் பிற.
கண்ட்ராக்கை சம்பளம் எங்க போய்
இங்கே ஏறி மீன் பிடிச்சா வந்து கங்குசையும் காணல சுண்டையும் காணல.
போய் புழு கடந்து போய் எங்களை இறைச்சி அண்டங்க பைசா இல்லாத இருக்கோம்.
ஒட்ட புழு என்ன கிடக்கா? வீட்டு முன்ன தெங்கு நட்டு வெட்டி எடுத்து
நான் மாத்தல
உங்களுக்கு தெங்கு மூட்டுல ரெண்டு புழு உண்டா எழுபது எடுத்துட்டு வரல.
புழுல பாச்சாடா கணவன் இந்த பிடிச்சிட்டு போ.
ஆ அதொன்னு கிடச்சா செல்லு.
போய் நீர் எங்க எங்க இருக்கிறீ?
நானா நான் இப்போ நின்னுக்கா, நான் இப்போ வட்டத்துல நிக்கேன்.
ஆ போய் நாங்களும் வட்டத்துல தான் போய் இருக்கோம்.
வட்டத்துல நிக்கிறியா?
ஆமா,
அப்ப நின்னுக்கா என்ன ஒரு நிமிஷம்.
என்னத்த ஒரு நிமிஷமா?
நான் இப்ப சதுரத்துல நிக்கேன் பாத்துக்கா.
நீ வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா?